அனைவருக்கும் வணக்கம். Mithra Tamil Tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MS Wordல வந்து நிறைய shortcut key இருக்குது. அது நம்ம மவுஸை யூஸ் பண்ணாமலே வந்து நம்ம shortcut key மூலமாகவே வந்து நிறைய ஃபங்க்ஷனை வந்து பண்ணிக்கிடலாம். ஆனால் அந்த முக்கியமாக வந்து பாண்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து இதில் வந்து எந்த ஒரு ஷார்ட்கட்டும் இல்லை. ஆனால் அது வந்து நம்ம வந்து நம்மளை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறலாம். பாண்டுக்கு வந்து shortcut key வந்து க்ரியேட் பண்ணிக்கிறலாம். அது எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த பாண்டு க்ரியேட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம வந்து பாண்டை வந்து shortcut key வந்து க்ரியேட் பண்ணிக்கிறலாம். அதில் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு மெத்தடை மட்டும் பார்ப்போம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருங்கிறதுனால ஒரு மெத்தடை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இன்னொரு மெத்தடை பார்ப்போம். இந்த MS Word பொறுத்த மட்டும் அதிகமாக டைப்பிங்க்கு வந்து அதிகமாக இந்த சாஃப்ட்வேரை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரம் எல்லாருக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு காலேஜுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்டோ அல்லது பயோடேட்டோ ஏதோ அடிக்கிறீங்க அப்படின்னா ஒரே லாங்குவேஜில் தான் அடிப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் மட்டும் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்து ஒரு பாண்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வாட்டில் ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கலாம். அதே மாதிரி இப்போ தமிழில் மட்டும் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபைலில் வந்து தமிழ் வேர்டு மட்டும் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் தமிழ் வேர்டை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பாண்டு யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த பாண்டை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஈஸியாக டைப் பண்ணி போயிடலாம். ஆனால் ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கலந்து வரும், தமிழ் இங்கிலீஷும் கலந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நேம் லிஸ்ட் அடிக்கிறீங்க, ஏதோ ஒரு பணம் வரவு செலவு, கோயில் வரவு செலவு, நேம் லிஸ்ட்டு இது மாதிரி ஏதாச்சும் அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேமுக்கு பக்கத்தில் உள்ள இனிஷியல் அல்லது அவங்க படித்த படிப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி தமிழில் இங்கிலீஷில் எப்படி மாறி மாறி வரும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு டைமும் போயிட்டு பாண்டை வந்து சேஞ்ச் பண்ணி டைப் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பேர் அடிக்கிறீங்க அப்படின்னா இனிஷியல் வந்து இங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா இங்கிலீஷ் பாண்டு வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டைப் பண்ணுவீங்க. இனிஷியல் டைப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இப்போ தமிழில் வந்து நேம் அடிக்கணும் அப்படின்னா மறுபடியும் போய் தமிழ் பாண்டு ஏதோ ஒரு பாண்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தமிழ் பாண்டு அடிப்பீங்க. அப்புறம் அவங்க பக்கத்தில் படித்த படிப்பு போடணும் அப்படின்னா அதுக்கு மறுபடியும் போய் இங்கிலீஷில் போய் பாண்டு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து பாண்டு சேஞ்ச் விடுறது போய் நீங்கள் போய் டைப் பண்ணி இது மாதிரி செலக்ட் பண்ணிக்கிருந்தீங்க அப்படின்னா டைம் ஆயிரும். இதுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட்டை க்ரியேட் பண்ணி டக்கு டக்குன்னு மாற்றி அழகாக நம்ம வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து டைப் பண்ணலாம். அதுக்கான வழிமுறையை வந்து இப்போ பார்ப்போம். இது மாதிரி மாற்றி மாற்றி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு வரி ரெண்டு வரி நீங்கள் டைப் பண்ணுறேன்னா அது ஒன்றும் தெரியாது. இப்போ வந்து ஒரு பெரிய லென்த்தாக ஒரு 4-5 பேஜ் வந்து ஒரு மனு அடிக்கிறீங்க, அல்லது வேறு ஏதாச்சும் தமிழ் டு இங்கிலீஷ் கலந்து ஏதாச்சும் அடிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். பாண்டுக்கு shortcut key create பண்ணுறதுக்கு வந்து ஸ்க்ரீன் சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறோம், ரொம்ப சின்னமாக தெரியுது. கோம் மெனுவில் இருக்குது. அப்படியே அப்படியே இந்த பக்கம் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி பேஜ் இருக்குல்ல, அந்த கமெண்ட்ஸில் லாஸ்ட்டில் வந்து எம்டியாக இருக்குது. அந்த லக்கில் கர்சரை வச்சுக்கிட்டு ரைட் மவுஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கஸ்டமைஸ் டு ரிப்பன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருதுல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன், இன்னொரு இது ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா வேர்டுக்குள்ள ஆப்ஷன் எல்லாமே அதில் இருக்கும். அது சம்மந்தமான நிறைய செட்டிங்ஸ் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து பாண்டு சம்மந்தமாக பார்க்க போகிறதுனால அதை மட்டும் பார்ப்போம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா general display, proofing, save language இப்படி நிறைய இருக்குது. இதில் வந்து கஸ்டமைஸ் ரிப்பன் இதை செலக்ட் பண்ணிக்கிறங்க. இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு பாக்ஸ் இருக்கிறது வரும். அதில் கீழே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா keyboard shortcut அப்படின்னு இருக்குல்ல, அது பக்கத்தில் கஸ்டமைஸ் இதை செலக்ட் பண்ணிக்கிறேங்க. இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். அந்த விண்டோவில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரிஸ்னு இருக்கும், அடுத்து வந்து கமாண்ட்ஸ்னு இருக்கும். இதில் வந்து இப்போ நீங்கள் பாண்டுக்கு மட்டும்தான் ஷார்ட்கட்னு கிடையாது, எல்லா கமாண்டுக்குமே நீங்கள் வந்து shortcut key வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ பாண்டு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இதில் அந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பாண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இந்த இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பிசியில் உள்ள பாண்டு அனைத்துமே இந்த பேஜில் இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற பாண்டு எதுவோ அதை செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த பாண்டு தேவைப்படுதோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் shortcut key வந்து கொடுத்துக்கலாம். அந்த பாண்டை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ப்ளூ கலரில் டிக்காக இருக்குல்ல, அண்டர்லைன் பண்ணி இருக்க மாதிரி இருக்குல்ல, இது வந்து என்னென்னா இப்போ செலக்ட் பண்ணிருக்குன்னு அர்த்தம். டைம்ஸ் ரூமில் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் நியூ shortcut key அப்படின்னு இருக்குல்ல, இங்கே வந்து கர்சர் வச்சுக்கோங்க. கர்சர் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன shortcut key கொடுக்க நினைக்கிறீங்களோ அந்த shortcut key கொடுத்துக்கிறங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா ஏற்கனவே உள்ள டிஃபால்ட்டாக ஒரு சில கமாண்டுக்கெல்லாம் வந்து shortcut key வந்து இருக்கும். நீங்கள் வந்து அதை கொடுத்துடாதீங்க. ஏன்னா அதை கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் அந்த டிஃபால்ட்டாக உள்ள shortcut key வந்து கேன்சல் ஆயிரும். ஒரு சில சாஃப்ட்வேர்லலாம் உங்களுக்கு வந்து வார்னிங் மெசேஜ் கொடுக்கும், இது மாதிரி ஏற்கனவே இருக்குது, இந்த shortcut key வந்து ஏற்கனவே ஆக்டிவில் இருக்குது அப்படின்னு காட்டும். இதில் அதெல்லாம் எதுவுமே காட்டாது. அதனால் நீங்கள் இப்போ எது கொடுக்குறீங்களோ அந்த எடுத்துக்கின்றோம். அதனால் எந்த ஒரு டிஃபால்ட்டு shortcut key இல்லாத ஒரு கீயை பார்த்து கொடுத்துக்கிறேங்க. நான் இப்போ என்ன கொடுக்குறேன் அப்படின்னா F5 கொடுக்க போகிறேன். F5 கொடுத்துட்டு அசைன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த டைம்ஸ் நியூ ரோமன் பாண்டுக்கு வந்து F5ங்கிற shortcut key வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். அது மாதிரி இப்போ நீங்கள் எத்தனை வேணாலும் இது பண்ணிக்கலாம். தமிழ் பாண்டுக்கு ஒரு shortcut key கொடுத்துக்குவோம். இப்போ bamini க்கு வந்து ஒரு shortcut key கொடுக்க போகிறோம். அது மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் நியூ shortcut key அப்படின்னு அதில் வச்சு கிளிக் பண்ணிட்டு அதுக்கு ஒரு shortcut key நான் இப்போ F6 கொடுக்குறேன். கொடுத்துட்டு அசைன் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த shortcut key வந்து ஓகே ஆயிரும். க்ளோஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நீங்கள் shortcut கீயை பயன்படுத்தி டைப் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து போய் பாண்டெலாம் இங்கே வந்து மவுஸ் மூலம் போய் செலக்ட் பண்ணலாம் வேண்டியதில்லை. ஆட்டோமேட்டிக்காக shortcut key நம்ம என்ன செட் பண்ணணுமோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பாண்டு வந்து சேஞ்ச் ஆகிக்கிறோம். இப்போ பாருங்கள், F5 கொடுத்தோம் அப்படின்னா டைம்ஸ் நியூ ரோம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக மாறிக்கிறது. நம்ம டைப் பண்ணுற போனாலும் நம்ம டைப் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்து வேகமாகவும் தேவையான பாண்டை நம்ம shortcut key create பண்ணி டைப் பண்ணிக்கிறலாம். அடுத்து இதில் வந்து இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் டிஃபால்ட்டாக உள்ள shortcut கீயை வந்து இந்த பாண்டுக்கோ வேறு எதுக்கோ கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், டிஃபால்ட்டாக உள்ள வந்து வேலை செய்யாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் P கொடுத்தீங்க அப்படின்னா பிரிண்ட்டுக்குள்ள ஆப்ஷன் அது வந்து டிஃபால்ட்டாக உள்ளது. இப்போ நீங்கள் இந்த shortcut கீயை வந்து ஏதோ ஒரு பாண்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த பாண்டை செலக்ட் பண்ணிக்கு அதுக்கு வந்து கண்ட்ரோல் பின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக டிஃபால்ட்டாக பிரிண்ட்டுக்குள்ளே shortcut key. ஆனால் நீங்கள் எது கொடுத்தீங்களா அப்படின்னாலும் அசைன் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கின்றோம்.
ஓகே, ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து எடுத்துக்கிட்டுருச்சு. இப்போ வந்து நீங்கள் இப்போ பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா பிரிண்ட் ஆகாது. நல்லா பார்த்தீங்க, கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டு தான் சேஞ்ச் ஆகும். இந்த பாருங்க, பாண்டு கிட்ட இந்த இடத்துல பார்த்துக்குங்க. கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படின்னா பாண்டு தான் சேஞ்ச் ஆகும், பிரிண்ட் ஆப்ஷன் வராது. அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் நீங்கள் வந்து shortcut key கொடுக்கையில் கரெக்டாக பார்த்து டிஃபால்ட்டாக உள்ள எதுவும் shortcut கீயை கொடுத்துடாம பார்த்து கொடுங்க. மேக்ஸிமம் இந்த ஃபங்க்ஷன் கீழே உள்ள shortcut கீயை பார்த்து கொடுத்துக்கிறங்க. இப்போ அதை கேன்சல் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி கஸ்டமைஸ் ரிப்பன் போயிட்டு keyboard shortcut கஸ்டமைஸ் போயிட்டு பாண்டை செலக்ட் பண்ணிவிட்டு அது எந்த பாண்டு கொடுத்தீங்களோ அந்த பாண்டை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். கரண்ட் கீஸ்ன்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ஏற்கனவே என்ன shortcut key இருக்குது அப்படிங்கிறத வந்து இது காட்டிடும். நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிவிட்டு ரிமூவ் கொடுத்துருங்க. ரிமூவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து கேன்சல் ஆயிரும். கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிரிண்ட் வந்துடும். இந்த மெத்தடில் நம்ம பாண்டுக்கு வந்து shortcut key create பண்ணையில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த பாண்டு மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், வேறு எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அதாவது இந்த பாண்டு சைஸோ அந்த போல்டு இட்டாலிக் அண்டர்லைன் இதெல்லாம் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. பாண்டு மட்டும்தான் இந்த shortcut key மூலமாக யூஸ் பண்ணையில் பாண்டு மட்டும் சேஞ்ச் ஆகிக்கிறோம். அந்த இன்னொரு மெத்தட் சொன்னேன்ல, அந்த அடுத்த வீடியோவில் போடுறேன்னு, அதில் வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்து இந்த பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெனுக்கு கீழே பாருங்கள், அந்த கமெண்ட்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இடத்த மறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குல்ல, அதை வேணும்னா நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கிடலாம். தேவை அப்படின்னா வச்சுக்கலாம். இப்போ எப்படி அப்படின்னா இந்த மினிமைஸ் பட்டனுக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒரு பட்டன் இருக்குது, ஏரோ மாதிரி இருக்குல்ல, ரிப்பன் டிஸ்பிளே ஆப்ஷன் அப்படின்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்க, ஷோ டேப்ஸ் அண்டு கமெண்ட்ஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னா எனி டைம் வந்து அது ஆன்லைன் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து தேவைப்படும் போது மட்டும் அது வரணும் அப்படின்னா ஷோ டேப்ஸ் அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மெனு மட்டும் இருக்கும், இந்த மெனு மட்டும் இருக்கும். இப்போ இந்த ஹோம் பேஜில் உள்ள கமாண்ட் வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த ஹோமில் வச்சு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். தேவையானதை யூஸ் பண்ணிவிட்டு இப்போ சென்டர் பண்ணிங்க, ஏதோ ஒரு யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆயிரும். இப்போ அதுவும் வேண்டாம், இந்த மெனு வேண்டாம் அப்படின்னா ஆட்டோ கைட் ரிப்பன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே க்ளோஸ் ஆயிரும், ஃபுல் ஸ்க்ரீனில் வந்துடும். இப்போ தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டாப்பில் வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிரும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மெனுவை கீழே வச்சு டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஹைட் ஆகிக்கிறோம். நிறைய டைப் பண்ணுறீங்க போகிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட்ட முடிச்சுக்கிடுவோம். அடுத்து இந்த பாண்டு shortcut key create பண்ணுறதுக்கான ரெண்டாவது மெத்தடை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.